ஐந்து. திருச்சதகம். திருச்சி திருச்சிற்றம்பலம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலைவைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழ வீடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. கைதான் நெகிழ வீடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே, என்னை கண்டு கொள்ளே. கொள்ளேன் புரந்தரன் மாலயன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எல்லேன் திருவருளாலே. இருக்க பேரின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாதெங்கள் உத்தமனே. உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாதெங்கள் உத்தமனே, அல்லாதெங்கள் உத்தமனே. உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்து உருகி மத்த மனத்தொடு மாலீவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்து எவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொள் சாவதுவே. தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொள் சாவதுவே, எஞ்ஞான்று கொள் சாவதுவே. சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சம் மஞ்சி ஆவ எந்தா என்று அவிதா இடும் நம்மவரவரே.
மூவர் என்றே எம்பிரானோடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவர் என்றே இருமாந்து என்ன பாவம் திரிதவரே. தேவர் என்றே இருமாந்து என்ன பாவம் திரிதவரே. என்ன பாவம் திரிதவரே. தவமே புரிந்திலன் தன்மலர் இட்டு முட்டாதிரைஞ்சே அவமே பிறந்த அருவினை ஏன் உனக்கு அன்பருளாம். சிவமே பெருந்திரு எய்திற்று ஏலே நின் திருவடிக்காம். பவமே அருளு கண்டாடியேற்கு எம் பரம்பரனே. பவமே அருளு கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. அடியேற்கு எம் பரம்பரனே. தவமே புருந்திலன் தன்மலர் இட்டு முட்டாதிரைஞ்சே அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பருளாம். சிவமே பெருந்திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம். பவமே அருளு கண்டாய் அடியேற்கெம் பரம்பரனே. பவமே அருளு கண்டாய் அடியேற்கெம் பரம்பரனே. அடியேற்கு எம் பரம்பரனே. பரந்து பல் ஆய் மலரிட்டு முட்டாதடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளம் கரந்து நில்லா கள்வனே நின்றன் வார்கழற் கண்பெனக்கு. கரந்து நில்லா கள்வனே நின்றன் வார்கழற்கு அன்பெனக்கு. நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே.
நின்னை ஏத்த முழுவதுமே. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பீரான் கழுதொடு காட்டிடை நாடகம் ஆடி கதியிலியாய் உழுவையின் தோலுடுத்து உன்மத்தம் மேல் கொண்டு உழி தருமே. உழுவையின் தோல் உடுத்து உன்மத்தம் மேல் கொண்டு உழி தருமே. உன்மத்தம் மேல் கொண்டு உழி தருமே. உழி தரு காலும் கனலும் புனலோடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின் உழிதரு காலத்த உன்னடியேன் செய்த வல்வினையை உழிதரு காலத்த உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே. கழிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே. அவை காத்து எம்மை காப்பவனே. பவன் எம் பேரான் பணிமாமதி கன்னி விண்ணோர் பெருமான் சிவன் எம் பேரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம் பேரான் என்னை நானடியேன் என்ன இப்பரிசே. புவன் எம் பேரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. புவன் எம் பேரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. பரிசாவது இயம்புகவே. புகவே தகேன் உனக்கு அன்பருள் யானின் பொல்லாமணியே.
தகவே என்னை உனக்காட்கொண்ட தன்மை எப்புண்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணாமுதே. நகவே தகும் எம்பீரான் என்ன நீ செய்த நாடகமே. நகவே தகும் எம்பீரான் என்னை நீ செய்த நாடகமே. என்னை நீ செய்த நாடகமே. திருச்சிற்றம்பலம். அறிவுறுத்துதல். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடக சீர்மணி குன்றே இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்று உருக தந்தருள் எம் உடையானே. ஊடகத்தே நின்று உருக தந்தருள் எம் உடையானே. யான் ஏதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன். வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமீரேன். தேனேயும் மலர் கொன்றை சிவனேயும் பெருமானியம் மானே உன் அருள் பெருநாள் என்றே என்று வருந்துவனே. எம்மானே உன் அருள் பெருநாள் என்றென்றே வருந்துவனே. வருந்துவன் நின் மலர் பாதம் அவை காண்பான் நாயடியேன். இருந்து நல்ல மலர் புனையேன் ஏ தேனா தழும்பு ஏற பொருந்திய பொற்சிலை குனித்தாய் அருள முதம் புரியாயேல். வருந்துவன் நல் தமியேன் மற்று என்னே நான் ஆமாறே. வருந்துவன் நல் தமியேன் மற்று என்னே நான் ஆமாறே.
ஆமாறு உன் திருவடிக்கே அகம் குழையேன் அன்புருகே பூமாலை புனைந்து ஏத்தேன் புகழ்ந்து உரையேன் புத்தேளீர். கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே. சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே. வானாகி மண்ணாகி வலியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி சூழ்த்து மது கரமுரலும் தாரோயை நாயடியேன் பார்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே. பார்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே. பரவுவாரிமையோர்கள் பாடுவன நால் வேதம் குரவுவார் குழல் மடவார் கூருடையால் ஒரு பாகம் விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மென்மேல் உன் அறவுவார் கழல் இணைகள் காண்பாரோ அறியானே. அறவுவார் கழல் இணைகள் காண்பாரோ அறியானே. அறியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்தெம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழல் கீழ் விரையார்ந்த மலர் தூவி வியந்து அலறேன் நயந்துருகேன் தரியே நான் ஆமாறு என் சாவே நான் சாவேனே. தரியே நான் ஆமாறு என் சாவே நான் சாவேனே. வேனில் வேல் மலர் கணைக்கும் வெண்ணகை செய்வாய் கரிய பானலார் கண்ணியர்க்கும் பதை துருகும் பாழ் நெஞ்சே ஊனெலாம் நின்றுருக புகுந்து ஆண்டான் இன்று போய் வானூலான் காணாய் நீ மாலா வாழ்கின்றாயே. வானூலான் காணாய் நீ மாலா வாழ்கின்றாயே. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினை பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே. சூழ்கின்றாய் கேடு உனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே. வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே. திருச்சிற்றம்பலம். மூன்று சுட்டறுத்தல். நான்கு ஆத்ம சுத்தி. ஆடு இன்றிலை கூத்துடையான் கழற்கு அன்பிலை என்புருகி பாடு இன்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகேலை பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதும் இல்லை துணையிலே பிண நெஞ்சே. தேடுகின்றிலை தெருவு தோறும் அலறிலை செய்வது ஒன்று அறியேனே. தேடுகின்றிலை தெருவு தோறும் அலறிலை செய்வது ஒன்று அறியேனே. செய்வது ஒன்று அறியேனே. அறிவிலாதென்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளி மேல் நெறியெல்லாம் புலமாக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானை.
பிரிவிலாத இன்னருள்கள் பெற்றிருந்தும் மாறாடுதி பிண நெஞ்சே. கிரியேலா மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. கிரியேலா மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. கெடுத்தாய் என்னை கெடுமாறே. மாறி நின்றென்னை கெட கிடந்தனையம் மதியிலி மட நெஞ்சே. மாறி நின்றென்னை கெட கிடந்தனையம் மதியிலி மட நெஞ்சே. தேறுகின்றிலம் இனி உனை சிக்கன சிவனவன் திறந்தோள் மேல். தேறுகின்றிலம் இனி ஓனை சிக்கன சிவனவன் திறந்தோள் மேல். நீரு நின்றது கண்டனையாயினும் நெக்கிலை இக்காயம். கீறுகின்றிலை கெடுவது உன் பரிசிது கேட்கவும் கில்லேனே. கீறுகின்றிலை கெடுவது உன் பரிசு இது கேட்கவும் கில்லேனே. கெற்றவா மனமே கெடுவாய் உடையானடி நாயேனை. கெற்றவா மனமே கெடுவாய் உடையானடி நாயேனை. விற்று ஏலாமிக ஆள்வதற்குரியவன் விரைமல திருப்பாதம். விற்று ஏலாமிக ஆள்வதற்குரியவன் விரைமல திருப்பாதம். முற்று ஏலாய் இளந்தலை பிரிந்து இருந்து நீ உண்டன எல்லாமுன் அற்ற ஆறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவு அருகில்லேனே. அற்ற ஆறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவு அருகில்லேனே. அளவறுப்பதற்கு அரியவன் இமையவர்க்கு அடியவர்க்கு எளியானம். கலவறுத்து நின்று ஆண்டமை கருத்தின் உள்கசிந்து உணர்ந்திருந்தேயும்.
உள கருத்து நினை நினைந்து உளம் பெருங்கலன் உளம் கருத்து உனை நினைந்து உளம் பெருங்கலன் செய்ததும் ஏழை நெஞ்சே. பலகு அறுத்து உடையான் கழல் பணிந்தேலை பரகதி புகுவானே. பலகு அறுத்து உடையான் கழல் பணிந்தேலை பரகதி புகுவானே. புகுவது ஆவதும் போதரவில்லதும் பொன்னகர் புக போதற்கு உகுவது ஆவதும் எந்தை எம்பிரான் என்னை ஆண்டவன் கழற்கு அன்பு. நெகுவது ஆவதும் நித்தலும் அமுதோடு தேனோடு பால் கட்டி மிகுவது ஆவதும் இன்றெனின் மற்றிதற்கு என் செய்கேன் வினையேனே. மிகுவது ஆவதும் இன்றெனின் மற்றிதற்கு என் செய்கேன் வினையேனே. வினையென் போல் உடையார் பிறரார் உடையான் அடி நாயேனை. வினையென் போல் உடையார் பிறரார் உடையான் அடி நாயேனை. தினையின் பாகமும் பிரிவது திருக்குறிப்பு அன்று மற்று அதனாலே. தினையின் பாகமும் பிரிவது திருக்குறிப்பு அன்று மற்று அதனாலே. முனைவன் பாதனன் மலர் பிரிந்திருந்தும் நான் முட்டிலேன் தலைகீரேன். முனைவன் பாதனன் மலர் பிரிந்திருந்தும் நான் முட்டிலேன் தலைகீரேன். இணையேன் பாவனை இரும்பு கல்மனம் செவி இன்னதென்று அறியேனே. இணையன் பாவனை இரும்பு கல்மனம் செவி இன்னதென்று அறியேனே. ஏனை யாவரும் எய்திடல் உற்று மற்று இன்னதென்று அறியாத தேனை ஆனையை கரும்பின் இன் தேரலை சிவனை என் சிவலோக கோணை மானன நோக்கித்தன் கூரனை குறுகிலே நெடுங்காலம் ஊனை யானிருந்து ஓம்புகின்றேன் கெடுவேன் உயிரோயாதே. ஊனை யானிருந்து ஓம்புகின்றேன் கெடுவேன் உயிரோயாதே. ஓய்வு இல்லாதன உவமனில் இறந்தன ஒன்மலர் தாழ் தந்து ஓய்வு இல்லாதன உவமனில் இறந்தன ஒன்மலர் தாழ் தந்து நாயில்லாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன்னெறி காட்டி தாயில்லாகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை நனிகானே. தீயில் வீழ்கிலேன் தின்வரை உருள்கேலேன் செழுங்கடல் புகுவேனே. தீயில் வீழ்கிலேன் தின்வரை உருள்கேலேன் செழுங்கடல் புகுவேனே. வேனில் வேன் கணை கிழித்திட மதிசூடும் அது தன்னை நினையாதே. மானிலாவிய நோக்கிய படிறு ஈடை மத்திடு தயிராகி. மானிலாவிய நோக்கிய படுறு ஈடை மத்திடை தயிராகி. தேனிலாவிய திருவருள் புரிந்த என் சிவநகர் புக போகேன். தேனிலாவிய திருவருள் புரிந்த என் சிவநகர் புக போகேன். ஊனில் ஆவியை ஓம்புதல் பொருட்டு ஈனும் உண்டு உடுத்து இருந்தேனே. ஊனில் ஆவியை ஓம்புதல் பொருட்டு ஈனும் உண்டு உடுத்து இருந்தேனே. உண்டு உடுத்து இருந்தேனே. திருச்சிற்றம்பலம்.